அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சாப்பாட்டில் கல் கிடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய கல்லோ சின்ன சின்ன கல்லோ பொறுக்கி எடுத்து போட்டுட்டு சாப்பிட்டுடலாம். மண் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அலசி கழுவிட்டு சாப்பிட்டுடலாம். ஆனால் ஆங்காங்கே விஷ துளிகள் இருந்தால் என்னங்க பண்ணுறது? அந்த சாதத்தையே கொட்ட வேண்டிய நிலை நமக்கு வந்துடாதா? அந்த விஷத்துளிகளை பார்த்து எடுத்து அது எதனால் வந்திருக்கிறது அந்த இடத்துல அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோடையும் கடமை தானே. இது எனக்கு சமீபமாக ஒரு சில செய்தித்தாளில் சில செய்திகளை பார்த்தேன். அந்த செய்திகளில் முக்கியமாக எனக்கு இருந்தது எப்படின்னாங்க, இந்த பழைய காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, தாய்க்கு பின் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவை விட சிறந்தவள் ஒருத்தி இல்லைம்பாங்க. அதே மாதிரி தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அப்பா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாவின் தோள் மீது தான் நாமளே நடக்க ஆரம்பிக்கிறோம். இப்படியெல்லாம் ஏராளமாக சொல்கிறாங்க. நீங்கள் உடனே என்னை திட்டாதீங்க, இவங்க வயசானதுனால பேசுகிறாங்கன்னு. அது இல்லை, கொஞ்சம் பழசை நினச்சி புதுசை நம்ம புதுப்பிச்சுக்கணும். அதுக்காக தான் இதை நான் வந்து சொல்கிறேன். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருங்க, சொத்து, அந்த சொத்தை என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய மகளுக்கு பங்கு பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். மகன் மகள் அவ்வளோதான் அவங்களுக்கு இருக்கிறது. மகளுக்கு பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு அப்பா சொன்னாருங்கிறதுக்காக மகன் இரவோடு இரவாக வந்து அப்பாவோட சண்டை போட்டு அப்பாவை வெட்டி கொன்று விட்டு ஓடி போயிட்டான். இப்போங்க அவனுக்கு வந்து ஒரு நல்ல அறிவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஒன்று அக்காவோ தங்கச்சியோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமங்கிற மனநிலை அவனுக்கு இருந்தால் அவன் சண்டை போட்டிருக்க மாட்டான். ரெண்டாவது ஒரு பாசம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கூட பிறந்தவ தானே அப்படின்னு பாசம் இருந்தால் அவன் கொன்று போட்டிருக்க மாட்டான். அதை விட இன்னொன்று என்னென்னா, நம்ம கொன்று போட்டுட்டோம்னா இந்த சொத்தை நம்மளால் அனுபவிக்க முடியாதே அப்படிங்கிற ஒரு சுயநலம் அவனுக்கு இருந்தாலாவது அவன் வந்து கொன்று போடாமல் இருந்திருப்பான். இப்போ பாருங்க, அவனுக்கு அறிவு சொந்தமாக இல்லை, அவனுக்கு ப ஆண் பெண் சமத்துவம் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. அப்புறம் தன்னுடைய உடன் பிறந்தவள் அப்படிங்கிற பந்தபாசம் அவங்ககிட்ட இல்லை. அடுத்தது தன்னாலேயே அந்த சொத்தை அனுபவிக்க முடியாதேங்கிற ஒரு சிந்தனை கூட இல்லை. அப்போ அவன் என்னத்தை யோசிச்சிருப்பான், அவன் எதை பற்றி யோசிச்சிருப்பான் தன்னுடைய தந்தையை கொல்லும்போது தெரியல. ஏன்னா அவன் என்ன யோசிக்கிறான் என்பதை அவனே அறிந்து கொள்ள நிலைய முடியாத ஒரு நிலையில தான் அவன் இருக்காங்கிறது அதில் தெரியுது. அப்போது ஒருத்தன் நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு ஒருத்தன் கொன்று போட்டு விட்டு போகிறான் அப்படின்னா அந்த நாற்பத்தி ஐந்து காலம் அவன் என்ன செய்தான்?
பள்ளிக்கூடம் போயிருப்பான், படிச்சிருப்பான். அந்த கல்வி அவனுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது, இந்த சமுதாயம் அவனுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது தெரியல. அதே மாதிரி அவங்க அப்பா என்ன, ஒரு பையனை அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா படிடா அப்படின்னு சொன்னதுனால அவன் என்ன பண்ணிட்டான், அம்மாவை கொன்று வீட்டிலேயே போட்டுட்டு, கத்தியால் குத்தி கொன்று வீட்டில் போட்டுட்டு எங்கேயோ தலைமறைவாயிட்டான். ஒரு மூன்று நாள் கழித்து அவங்க அம்மாவை அந்த இடத்துல ஒரு வாஸ் ஒரு நாற்றம் வந்த காரணத்தினால இவனுக்கே வேற தெரிஞ்சிருக்கு, அம்மாவை கொன்று போட்டு வந்துட்டோம், யாருமே பார்க்கலையே, இது வரைக்கும் அங்கேருந்து எந்த செய்தியும் வரலையே அப்படின்னு தானாகவே போய் சரண்டர் ஆகிறான். அப்படின்னா அவன் எதன் மீது அவனுக்கு நாட்டம் இருந்திருந்தால் அவன் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். அப்போ வந்து படித்தாதான் நம்ம முன்னால் வர முடியுங்கிற எண்ணத்தை அவனுக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லி கொடுக்கல. அவங்க அம்மா படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவங்க அம்மாவை கொன்று போட்டு விட்டு எங்கோ போய் தலைமறைவாகி மூன்று நாள் கழித்து அந்த உடல் கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னா அந்த பையனுடைய அறியாமையை என்னன்னு சொல்கிறது. அப்போது இந்த கல்வி என்ன அவனுக்கு கற்றுக் கொடுத்ததுன்னு தெரியல, இந்த சமூகம் அவனுக்கு என்ன கற்றுக் கொடுத்ததுன்னு தெரியல, அவன் எந்த விதமான மயக்கத்துக்கு ஆளானான், அதாவது எது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படிப்பு பிடிக்கலை, வீட்டில் இருக்கிற உறவுகள் பிடிக்கலை, சொந்த பந்தங்கள் பிடிக்கலை. அப்போ அவனுக்கு எது பிடித்திருந்தது, அது ஏன் அவனுக்கு பிடிச்சது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்போ தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டியதை நம்ம செய்யாமல் கேட்ட ஒரே காரணத்துக்காக இன்றைக்கு பேப்பரில் கூட ஒரு ஆசிரியரை போய் வகுப்பறைக்குள்ளே ஒரு மாணவன் வெட்டி போட்டுட்டு வெளியில் போயிருக்கான் மாணவன். அப்போது மாதா பிதா குரு தெய்வம்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்களே சின்ன வயசில், அது எதுவுமே இன்றைக்கி வந்து இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. நீங்கள் உடனே கேட்கலாம், அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பதை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, தப்பு இல்லையா அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கும்போதே நாம் விழித்து கொள்ளவில்லை என்றால் அது நம்ம வீட்லேயும் நடக்குங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கணும். எல்லா விஷயங்களையுமே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கும்போதே நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு சினிமா பார்த்தது எனக்கு இன்றைக்கும் நினப்பு இருக்குது. ஒருத்தன் ஒரு கதாநாயகன் என்ன பண்ணுவான், தன்னுடைய பெற்றோரை காலால் எட்டி உதச்சிட்டு போயிடுவான். போன பிறகு அவனுக்கு விபத்து ஏற்பட்டு கால் ரெண்டும் போயிடும், கால் போயிடும். அவனுடைய அறிவு அப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும், அவனுடைய ஆணவம் அடங்கும். எல்லாமே போனதுக்கு பிறகு அவனுக்கு தன்னுடைய பெற்றோர்கள் தான் முக்கியங்கிற புத்தி வரும். அதுக்கப்புறம் அவன் வந்து பெற்றோர்களை வணங்குவான், அவங்களுக்கு பணிவிடைகள் செய்வான். வானத்தில் இருந்து அந்த ரெண்டு கால் வரும். அந்த சினிமாவை நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ சினிமாக்கள் வந்து எங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்தன, பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. அதையெல்லாம் உள்வாங்கக்கூடிய நிலையில் குழந்தைகள் இருந்தாங்க. இன்றைக்கி அதையெல்லாம் ஏன் அவர்களால் உள்வாங்க முடியவில்லை என்றால், புறத்திலே அவர்களை மயக்கக்கூடியவைகள் நிறைய இருக்கின்றன. முதல்ல போதை பழக்கம்.
மிக எளிதாக மாணவர்கள் போதைக்கு உள்ளாகிறார்கள். நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல வியாபாரிகள். எல்லா இடங்கள்லையும் போய் சிறு குழந்தைகள் கூட எல்லாவற்றையும் வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுன்னு நான் பேப்பரில் தான் படிக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு என்னை கேட்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே பேப்பர்லேயும் எல்லாத்துலேயும் வரக்கூடிய செய்திகளை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இந்த மா இந்த மாணவர்கள் இளம் பருவத்திலேயே என்ன ஆகுறாங்க, போதைக்கு ஆளாகிறாங்க. சினிமாவில் காட்டுறாங்க எப்படியெல்லாம் அந்த போதைப்பொருள் விற்கப்படுகின்றன அப்படின்னு சினிமாவில் காட்டுறாங்க. அப்போ அந்த நிலைகள் எல்லாம் இருக்கிறதுனால தானே அவங்க பொதுவான ஒரு சினிமாவில் காட்டுறாங்க அப்படின்னா அது நடக்குது அப்படிங்கிறது தானேங்க அர்த்தம். நடக்கலைன்னா உடனே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த சினிமாவை எதிர்த்து ஒரு கேஸ் போட்டிருப்பாங்க, இல்லாத விஷயங்களை ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு மான நஷ்ட வழக்கு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே போடவில்லை என்ற காரணத்தினால அதெல்லாம் எளிதாக கிடைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதனால் இந்த மாணவ சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டியது இந்த சின்ன வயசுல இந்த களைகள் மண்டி விளைபயிரை அழிக்கிறதுக்கு முன்னாலேயே களைகளை களைந்து விடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை நாமும் இந்த சமுதாயமும் உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.